Z1 மற்றும் Z2 என்ற ஏதேனும் இரு கலப்பெண்களுக்கு mod Z1 is equal to 1 மற்றும் mod Z2 is equal to 1 மற்றும் Z1 Z2 not equal to -1 எனில் Z1 plus Z2 divided by 1 plus Z1 Z2 ஓர் மெய்யெண் என காட்டுக. ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இங்கே Z1 Z மட்டு மதிப்பு வந்து 1ன்னு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு இங்கே இந்த எக்ஸ்பிரஷன் ஒரு மெய்யெண் அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து என்னன்னா நம்ம சில ஃபார்முலாஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிறேன் நான் இங்கே. ஸோ இந்த ஃபார்முலாஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது என்னன்னா mod z square is equal to z z bar, அப்புறம் z is equal to z bar அப்படின்னா z ஒரு மெய்யெண். அதுக்கப்புறம் இங்கே கான்ஜுகேட்டோட ப்ராப்பர்ட்டி, அதாவது இணையனுடைய விதிகளை இங்கே எழுதிருக்கோம். ஓகே, ஸோ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துக்கிறதை எழுதிக்கலாம். இங்கே mod z1 is equal to 1 அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஸோ மாடு Z1 ஸ்கொயரும் வந்து என்னது நமக்கு 1 தான் அப்படின்னு கிடைக்கும். ஸோ மாடு Z1 square வந்து என்னது 1 அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது நமக்கு Z1 Z1 bar is equal to 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுலேருந்து Z1 பார் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா 1 by Z1 அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு இங்கே மேலே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா mod Z2 is equal to 1ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையும் இதே போல் ப்ரொசீட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா Z2 bar is equal to 1 by Z2. Okay, so நம்ம இப்போ வந்து என்ன ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸ்பிரஷன் வந்து ஒரு மெய்யெண் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். அதாவது என்னன்னா z is equal to z bar எனில் z ஒரு மெய்யெண். ஸோ அப்போ இதனுடைய மொத்த இதுக்கும் நம்ம வந்து என்னது பார் கண்டுபிடிக்க போகிறோம், அதாவது இணையெண் கண்டுபிடிக்க போகிறோம். So consider Z1 plus Z2 divided by 1 plus Z1 Z2. Okay, so இதுக்கு வந்து பார் இதான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். This is equal to நம்ம இந்த விதியை யூஸ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே Z1 plus Z2 bar divided by 1 plus Z1 Z2 bar. Okay, so மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதை தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ Z1 bar plus Z2 bar divided by 1 plus, அதாவது 1க்கு வந்து என்னது மெய்யெண் அப்படிங்கிறதுனால அதுக்கு பார் போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். ஸோ இங்கே Z1 Z2 bar. Okay, இன்னொரு விதி நமக்கு இங்கே தேவைப்படுது, அதை இங்கே எழுதியிருக்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது, z1 bar plus z2 bar divided by 1 plus z1 bar z2 bar. Okay, so இப்போ வந்து என்னென்னா இது எல்லாத்தையும் நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். Z1 பார்ங்கிறது என்னது 1 by z1, z2 பார்ங்கிறது என்னது 1 by z2. So அங்கே வந்து என்னது 1 by z1 plus 1 by z2 whole divided by 1 plus 1 by z1 பெருக்கல் 1 by z2. So இப்போ வந்து என்னென்னா இங்கே வந்து எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா this is equal to இங்கே z2 plus z1 divided by z1 z2 the whole divided by இங்கே வந்து என்னது எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு z1 z2 plus 1 the whole divided by z1 z2. Okay, so நமக்கு இங்கே பகுதியில் இருக்கிறதும் இங்கே பகுதியில் இருக்கிறதும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனதும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே z2 plus z1 divided by z1 z2 plus 1. So இதுதான் நமக்கு இந்த டேர்ம். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நமக்கு z1 plus z2 divided by 1 plus z1 z2 ஓர் மெய் எண். ஏன் அப்படின்னா நாம் இதுக்கு பார் எடுத்தோம், அதே வேல்யூ தான் நமக்கு கிடைச்சிருக்குது. So z is equal to z bar எனில் z ஒரு மெய்யெண். ஸோ அதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம ப்ரூஃப் பண்ணியாச்சு.